வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அமைச்சரவை மாற்றம் நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், 22ஆம் தேதி அறிவிப்பு வெளியாகும்னு. அதேமாதிரி இன்னைக்கு 22ஆம் தேதி அறிவிப்பு வெளியாகிருக்கிறது. மிக மிக முக்கியமாக 3 பேர் இலாக்காக்கள் வந்து 3 பேர் வந்து அமைச்சரவையிலிருந்து எடுக்கப்படுவதாகவும் 3 பேர் சேர்க்கப்படுவதாகவும் வரக்கூடிய தகவல் வந்து செவி வழியாக வந்தாலும் இதனுடைய உண்மைத்தன்மை அப்படிங்கிறது சாயங்காலம் தான் தெரியும். ஆனாலும் சொல்லப்படுவது என்னென்னா, காந்தி அவர்கள், நம்ம தொடர்ந்து இதை சொல்லிட்டு இருந்தோம், காந்தி அவருடைய பதவி பறிக்கப்படும், அதேமாதிரி மெய்யநாதன், கணேசன் இவர்களுடைய பதவி பறிக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி வரக்கூடிய தகவல்கள். அதே மாதிரி ஏற்கனவே நம்ம துரைமுருகன் இருக்கக்கூடிய மைன்ஸை எடுத்து கே நேருகிட்ட கொடுக்க போகிறாங்க. ஏன்னா வரக்கூடிய இடத்துல வந்து தேர்தல் செலவுக்கெல்லாம் கொஞ்சம் பணம் வேணுங்கிறதுனால அவர்கிட்ட கொடுக்க போகிறாங்கன்னு சொல்லியிருந்தோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் வந்து செயல்படாத அமைச்சர்கள் அப்படிங்கிறத வந்து யார் இல்லை வந்து கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பெயர் ஏற்படுத்தி கொடுக்குற மாதிரி வெளியில் ப்ரெஸ் மீட்டில் பேசுகிறது, இந்த மாதிரி விஷயங்கள் இது எல்லாத்தையும் கணக்கில் கொண்டு தான் திமுக நடவடிக்கை எடுக்கும். அதையும் தாண்டி உதயநிதி அவர்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கக்கூடிய ஆட்களாக பார்த்து போட வேண்டிய வேலைகள் நடக்கும். அது வந்து அவங்களுடைய கட்சி பிரச்சனை. ஆனாலும் இது சொன்னதுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து கருத்து சொல்ல முடியும். ஆனால் வரக்கூடிய செய்திகள் இது. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா 3 பேர் உள்ளே சேர்க்குறாங்க. அதை வந்து திருவள்ளூர் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர், சேலம் மாவட்டத்தை சேர்ந்த ஒருத்தர், அநேகமாக சேலத்திலிருந்து ராஜேந்திரன் அவர்கள் எம்எல்ஏ அவர்கள் அமைச்சராகலாம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா நம்ம கோவி செழியன் ஏற்கனவே கொறடாவாக இருக்கக்கூடிய அவருக்கும் அமைச்சரவை உள்ள வந்து வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஓவராலாக பார்த்தீங்கன்னா திமுக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து ஒரு முன்னணி தலைவர்கள், அதாவது துரைமுருகன், நேரு அவர்கள், இல்லை வந்து பொன்முடி சொல்லிக்கிட்டே போகலாம், இந்த மாதிரி ஒரு 5-6 பேர் இருக்காங்க. ஐ பெரியசாமி, இவர்களுடைய இலாக்கா பறிக்கிறதோ இவர்களை அமைச்சரை விட்டு தூக்குனாலோ அது பெரிய செய்தி. இது வந்து காந்தி அவர்களோ மெய்யநாதன் அவர்களோ கணேசன் அவர்களோ அப்படிலாம் ஒரு பெரிய ஒரு இம்பார்ட்டண்ட்டான துறை இல்லை. ஒரு பெரிய மாற்றம் இருக்குன்னு சொல்லப்படுது. இது பெரிய மாற்றமா அப்படின்னு பார்க்கும்போது இது பெரிய மாற்றம் இல்லைன்னு தான் நினைக்கிறோம். ஆனால் என்ன ஒன்று, ஒரு புதிய 3 பேருக்கு வாய்ப்பளிப்பதன் மூலமாக, ஏன்னா இப்போ சேலத்தில் வந்து முழுக்க முழுக்க அதிமுக எம்எல்ஏக்கள், அப்போ சேலத்தை சேர்ந்த ஒருத்தரை வந்து அமைச்சராக்குனா அந்த இடத்துல கொஞ்சம் கட்சி வளரும். அதேமாதிரி திருவள்ளூரில் கொஞ்சம் வீக்காக இருக்குன்னு நினைக்கிறாங்க பொழுது அங்கே இருக்கக்கூடிய ஒருத்தர், இப்படி எல்லாரையும் கலந்து ஒரு ஏன்னா 2026 வந்து தேர்தலை சந்திக்கணும்னா அதுக்கு வந்து மக்கள்கிட்ட நல்ல பேர் வாங்கணும், கொஞ்சம் செயல்படுற அமைச்சர்களாக போடணும். இன்னொன்று பார்த்தீங்கன்னா கம்யூனிட்டி வைஸ் இருக்குது, நிறைய விஷயங்களை உள்ளடக்கி திமுக பார்த்துருப்பாங்கன்னு தான் நம்ம நினைக்கிறோம். இன்றைக்கி இருக்க தமிழ்நாடு அரசியலில் ஒரு மிக மிக முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சர்கள் அவங்களுடைய செயல்பாடுகள். கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா திமுக அமைச்சர்களுடைய செயல்பாடு பார்த்தீங்கன்னா அப்பப்போ கான்ட்ரவர்சி வந்தாலும் பெருசாக வந்து திமுக அமைச்சர்கள் மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு அப்படி வந்த மாதிரி நமக்கு தெரியல. திமுக கவர்மெண்ட் மேலே வரும் நிறையா வச்ச கள்ளச்சாராயத்துல நிறையா வந்துட்டு இருக்குது. தொடர்ந்து நம்ம சொல்லிட்டு இருக்கிறது தான். பிரதான எதிர்கட்சி ஒன்றும் இல்லை, அதனால திமுகவுக்கு இன்றைக்கி பிரச்சனை இல்லை. அவர்கள் என்ன விஷயம் செஞ்சாலும் அது வந்து பரவாயில்லப்பா, மோடியை பார்க்கும்போது எடப்பாடியை பார்க்கும்போது ஸ்டாலினே பெட்டர்ப்பா அப்படிங்கிற மாதிரியான தோற்றம் தான் வருது.
ஒருவேளை வந்து துணை முதல்வரை பற்றி இன்னும் எதுவும் தகவல் வரல, அதனால் நம்ம கருத்து சொல்ல முடியல. ஏன்னா ஆவடி நாசர் அப்படிங்கிறாங்க. ஆவடி நாசருக்கு மறுபடியும் பதவி கொடுத்தா ஏற்கனவே இருந்த மாதிரி தான், அது வந்து ஒரு பெரிய மாற்றமாக இருக்கும்னு நம்ம நினைக்கல. மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் வந்து இனிமேல் களை எடுப்போம், யாரையும் விடமாட்டோம் அப்படின்னு முதலமைச்சர் சொன்னது ஓரளவுக்கு இது அமைச்சரவை மாற்றமே இல்லாமல் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன். எப்பயுமே திமுகவில் பார்த்தீங்கன்னா தெரியும், கவர்மெண்ட் வரும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே செட்டப்பில் இருப்பாங்க, பெருசாக மாற்றம்லாம் ஒன்றும் இருக்காது. அதே ஜெயலலிதா அம்மா வந்து இன்றைக்கி அமைச்சராக இருப்பார், நாளைக்கு மாறுவார், நாளைக்கு அவரே போடுவாங்க, அடுத்த நாள் மாற்றுவாங்க. அவருக்கே அமைச்சராக இல்லையா அப்படிங்கிறது வந்து நியூஸ் பார்த்து தான் தெரியும். அந்த மாதிரியான அது ஒரு செட்டப், இது ஒரு செட்டப். அந்த அளவுக்கு தைரியமாக முழுக்க விளையாட்டை கலைச்சி ஆடுற விஷயம் வந்து திமுகவுக்கு இல்லை. ஏன்னா இப்போ வந்து நம்ம சொல்கிறோம் புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் அதே ஆட்கள் தான் இருப்பாங்க. சொல்லக்கூடிய காரணம் என்ன? இல்லைங்க அவங்க இருந்தால் தாங்க அந்த ஏரியாவில் கட்சி அப்படி வச்சிருக்காரு. இப்போ KNRனு திருச்சி, இப்படி ஐ பெரியசாமின்னு அந்த ஏரியா பக்கம், துரைமுருகன்னா அந்த பக்கம், காட்பாடி கீட்பாடி அந்த பக்கம், இப்படி வந்து ஏகப்பட்ட பேர் உட்கார்ந்துட்டாங்க. இவர்களை அப்புறப்படுத்துவது அப்படிங்கிறது திமுகவுக்கு ஒரு பெரிய சவாலான காரியம். ஏன்னா 2026 தேர்தல் வரக்கூடிய நேரத்தில் அப்படி ஒரு கடினமான முடிவை எடுக்கிறது திமுகவுக்கே நல்லதில்லை. ஏன்னா நம்ம வெளியிலேருந்து சொல்லலாம் அதெல்லாம் தூக்கிடணும்னு, திமுக அதை வந்து பண்ணாது. ஏன்னா 1000 குறை இருந்தாலும் நேரு அவர்களை ஆல்டர்னேட் பண்ணிட்டு இன்னொருத்தரை போட்டால் அவர் வழிங்க வேலை செய்வாரா? அது பண்ண மாட்டார். இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கூட நேரு அவர்கள் மேலே நிறையா இதெல்லாம் அவர்கிட்ட பேசினார் இவர்கிட்ட பேசினார்னு சொல்லும்போது நம்ம சொன்னோம், இல்லைங்க அப்படிலாம் பண்ண மாட்டார். நேரு அவர்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா முதலமைச்சர்கிட்டே நான் அப்படிலாம் பேசலிங்க, எடுத்தா எடுங்கன்னு சொல்லிட்டு போகிற டைப். அவர்கிட்டலாம் நீங்கள் வந்து ரொம்ப இல்லைங்க உங்களால் தூக்கிடுவோம்லாம் சொல்ல முடியாது. கலைஞர் அவர்கள் காலத்திலே வீரபாண்டி ஆறுமுகம் வந்து கலைஞர்கிட்டே ஏற்று பேசின வரலாறுலாம் உண்டு. அதுதான் திமுக. இது வந்து ஜெயலலிதா அம்மா மாதிரி அந்த கட்சி இல்லை, செட்டப் இல்லை, இது வேற ஒரு செட்டப்பு. ஏன்னா இவங்களுக்கும் அவங்க அவங்க ஏரியாவில் வந்து வலிமையான ஆட்கள் தான். நீங்கள் முதலமைச்சர் ஸ்டாலின் நினைச்சாலும் சில விஷயங்களை வந்து அதிரடியாக நடவடிக்கை எடுக்க முடியாது. திமுகவுடைய செட்டப் அது முடியாதுன்னா இப்போ சொல்கிறாருல, காலையில் எழுந்திரிச்சா நம்ம கட்சிக்காரங்க என்ன பண்ணுவாங்களோன்னு ஒரே கவலையாக இருக்குன்னு. இது ஜெயலலிதா அம்மாட்ட இருக்காது. அது ஒரு கட்சி, இது ஒரு கட்சி, இது வேற அது வேற. அதனால் இது ஒரு ஃபார்மான கட்சி. மற்றபடி இந்த அரசியல் அப்படிங்கிறத தாண்டி இந்த விஷயங்கள் இன்னைக்கு வந்து பதவி பறிக்கப்படுகிற அமைச்சர்கள், புதிதாக வரக்கூடிய அமைச்சர் உள்ள வரவங்க, இவர்களுடைய நம்ம ஆட்களை வந்து முடிவு செஞ்ச பிறகு சொன்னோம்னா இன்னும் கொஞ்சம் சரியாக இருக்கும்னு நினைக்கிறோம். தற்போது வரக்கூடிய ஒரு மாற்றம் இருக்கிறது நல்லதுதான். ஏதோ ஒரு அப்படியே ஒரே மாதிரி போயிட்டு இருக்க மாதிரி புதுசாக 3 பேர் வர்றது நல்ல விஷயம் தான் நினைக்கிறோம். ஆனால் ஒரு விஷயம் தான், திமுக கிடைச்ச ரிப்போர்ட் அதில் சொல்லப்பட்ட விஷயம் என்னென்னா, இன்னைக்கு மறுபடி மறுபடி தொடர்ந்து அதான் சொல்லிட்டு இருக்காங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில கூட்டணி பலத்தால் தான் நீங்கள் நிற்கீங்க, மோடியை எதிர்த்தால் தான் இங்கே தமிழ்நாட்டில் ஓட்டு கிடைக்கும். திருமாவளவன் நேற்று சொன்ன மாதிரி தான், திமுக வந்து தற்கொலை முயற்சியில் ஈடுபடாது, பிஜேபியோட போகிறோம்னு சொல்கிறாங்க. நம்மளும் தான் சொல்லிட்டு இருந்தோம், திமுக பிஜேபியுடன் போக வாய்ப்பே இல்லை. ஆனால் வெளியிலேருந்து ஒரு 2 நாளாக ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்து 2 பேருக்கு இருக்குதோ அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் வருவது திமுகவுக்கு நல்லதில்லை. அதில் வந்து ஏன்னா அதை வந்து ஸ்கோர் பண்ணுறதுக்கு எடப்பாடி பழனிசாமி இன்னும் கொஞ்சம் ஸ்கோர் பண்ணிருக்கணும், தவறிட்டாருன்னு தான் நம்ம நினைக்கிறோம். மற்ற வகையில் எதிர்கட்சி இல்லாத ஒரு கொடுத்து வச்ச ஒரு முதலமைச்சர்னா நம்ம முதலமைச்சர் தான், எதிர்கட்சியே இல்லாமல் இருக்கார். இன்றைய அமைச்சரவை மாற்றம். ஆனால் ஒரு விஷயம் இதில் வந்து இது மட்டுமோ இதோட நிற்குமா இல்லை மாவட்ட செயலாளர்? ஏன்னா இப்போ இதுக்கே என்ன சொல்கிறாங்கன்னா, அமைச்சரவை மாற்றம் முதல்லைங்க, அடுத்து மாவட்ட செயலாளர் 2-3 பேரை பார்த்து வச்சுருக்கோம். நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தருமபுரி இன்னும் 2-3 ஊர் சொல்கிறாங்க. அந்த ஊரெலாம் கொஞ்சம் ஆட்களை வந்து தூக்குவதற்கான வேலை ரெடி ஆகிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா ஏற்கனவே இப்போ வேட்பாளர் வேறு அறிவிக்கணும், அந்த லிஸ்ட்டு வேறு தயாராகிட்டு இருக்குதான். இப்போவே வந்து வேட்பாளர் எந்தெந்த ஊரில் என்னங்கிற லிஸ்ட்டு ஒன்று முதலமைச்சர்கிட்ட போயிட்டுருக்கு. இப்போ இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள் எத்தனை பேருக்கு சீட்டு கொடுப்போம் அப்படிங்கிற ரேஞ்சில் போயிட்டுருக்காரு. செயல்படாதவர்களை தூக்குனா தான் 2026 ஜெயிக்கணும்னு திமுக ஒரு முடிவு பண்ணிடுச்சு. ஆரோக்கியமான முடிவாக தான் நம்ம நினைக்கிறோம். திமுக போகிற பாதை சரியாக தவறாங்கிறத தாண்டி நீங்கள் தவறாக போகிறீங்களா சரியாக போகிறீங்களா, நீங்கள் தவறாக கூட போனால் கூட எதிரில் இருக்கவங்க வேலையே செய்யலாம், ஈஸியாக நீங்கள் ஜெயிச்சிருவீங்க. வேறு ஆல்டர்னேட்டிவ் இல்லை. அது ஒரு நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினைக்கிறோம். பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.